மேடம் நாலேகால், நாலு நாழிகை பதினைந்து வினாடி. ரிஷபம் நாலே முக்கால், மிதுனம் ஐந்தேகால், கடகம் ஐந்தரை, சிங்கம் ஐந்தேகால், கன்னி ஐந்து, துலாம் ஐந்து, விருச்சகம் ஐந்தேகால், தனுசு ஐந்தரை, மகரம் ஐந்தேகால், கும்பம் நாலே முக்கால், மீனம் நாலேகால். இது ஒரு ஃபேஸ். இதை வச்சுதான் நம்ம என்ன லக்கணம் இதை அப்படி கூட்டிகிட்டு வரும். இதுவுமே ஒவ்வொரு ஊருக்கு தகுந்தவாறு சில நேரங்கள் நாலே கால் என்பது நாலு பனிரெண்டு, நாலு பத்து வரும், நாலு பதினாறு வரும். இது நம்ம உள்ளே போகும் பொழுது, அதாவது ராசிமானம் எடுக்கும் பொழுது, சூரிய உதயம் பார்க்கும் பொழுது அந்த ஊருக்கு தகுந்தவாறு இரண்டு மூன்று மாறலாம். அதனால தான் சொன்னேன் சோதிடம் அலை சோர்வு இல்லாத கடல் என்று. அது ஒரு பெரிய கடல். ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, உள்ளே போகும்போது சில மாற்றங்கள் வரும். இதையெல்லாம் வைத்து நாம் என்ன எத்தனை மணிக்கு பிறந்திருக்கோம். உதாரணமாக இப்போ காலையில் ஆறு மணினால் அந்த மாதத்தினுடைய லக்கணம் என்று சொன்னேன். மத்தியானம் பன்னிரெண்டு மணி வரும் பொழுது சூரிய உதயெல்லாம் கழித்து பார்த்தோம்னா பதினஞ்சு நாழிகை, பதிமூன்று நா பதினாலு நாழிகை வரும். அப்படி பதினாலு நாழிகை வரும் பொழுது உதாரணமாக சித்திரை மாதம் பிறந்தாங்கன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு மேச லக்கணம் வந்துடும். அது முதல்ல பிறந்தாங்கன்னா முதல் தேதி சித்திரை மாதம் ஃபஸ்ட் வீக் பிறந்தாங்கன்னா நாலேகால் நாழிகை, நாலு பத்து இப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். கடைசி வர வர ஒரு நாழிகை வந்துடும் மாதம் முப்பதில். ஆக ஒரு மாதம் முப்பதாவது தேதி பிறந்து பன்னிரெண்டு மணிக்கு பிறந்த குழந்தைக்கு நாம் எப்படி கணக்கு பார்ப்பதென்றால், மேசம் முடிந்து ரிஷபம் நாலேகால், மேச நாலேகால், ரிஷப நாலே முக்கால், மிதுன ஐந்தேகால், கடக லக்கணத்துக்கிட்ட வந்துடும். இதை நம்ம எழுத்துப்பூர்வமாக பார்க்கும் பொழுது அதெல்லாம் நமக்கு தெரியும். இப்படி ஒவ்வொரு லக்கணங்களை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அம்சா லக்கணத்தை எடுப்பதை சொல்கிறேன். அம்சா லக்கணம் எடுக்கும் பொழுது லக்கண செல் வரும், துருவம் என்று சொல்வார்கள். மேசத்துக்கு வந்து துருவம் இருபத்தெட்டு வினாடி பாயிண்ட் மூணு, ரிஷபத்துக்கு முப்பத்தி ஒன்று பாயிண்ட் ஆறு, மிதுனத்துக்கு முப்பத்தஞ்சு ஜீரோ, கடகத்துக்கு முப்பத்தி ஆறு ஆறு, சிம்மத்துக்கு முப்பத்தி அஞ்சு, கன்னி முப்பத்தி மூணு, துலாம் முப்பத்தி மூணு புள்ளி மூணு, விருச்சகம் முப்பத்தி ஐந்து, தனசு முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு, மகரம் முப்பத்தி ஐந்து, கும்பம் முப்பத்தி ஒன்று ஆறு, மிதுனம் இருபத்தெட்டு மூணு. இதுதான் இந்த லக்கணத்தினுடைய துருவம் என்று பெயர். மீண்டும் நாம் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.